வணக்கம் மக்களே, நமது சேனல் சார்பாக அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இன்னைக்கு நாம் ஏர்டெல் HD செட்டா பாக்ஸை பற்றி பார்க்க போகிறோங்க. விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கேங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் அப்பப்போ ஆஃபர் கொடுத்து கொண்டே இருப்பேங்க. அந்த ஆஃபரை நீங்கள் உடனுக்குடனாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஏர்டெல் HD செட்டா பாக்ஸோட விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2550 ரூபாய் மட்டுமே தாங்க. HD செட்டா பாக்ஸ் நமக்கு 13 மாதம் பேக்கேஜோட வந்துருங்க. அதாவது 13 மாதம் நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க. தமிழ் சூப்பர் ஸ்டார் HD பேக்கோட உங்களுக்கு வருதுங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் உங்களுடைய அட்ரஸை நீங்கள் எங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸுக்கே நாங்கள் கொரியர் மூலம் அனுப்பி வச்சுருவோங்க. இந்த ஏர்டெல் HD செட்டா பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. ஓகேங்களா? இந்த பாக்ஸை சைடில் வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாங்க. ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு HDMI cable ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 12 ஹோல்டர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸுக்கான பவர் சப்ளை அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏர்டெல் HD remote, அதுக்கான ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸுக்குள்ளவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கங்க. இந்த HD செட்டா பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் அண்டு ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாங்க. என்னென்ன வசதிகள்லாம் கொடுத்துருக்காங்கன்றத பார்த்துடலாங்க. அதாவது டைரெக்டாக கொடையிலேருந்து வரக்கூடிய ஒரு ஆண்டனா கனெக்டிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏவி அவுட் ஆப்ஷன், அதுக்கப்புறம் HDMI board, அதுக்கப்புறம் USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸுக்கான பவர் சப்ளை போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் என்ன அப்படின்னா ரெண்டு வசதிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் நார்மல் கலர் டிவிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் சுமார் டிவிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய HDMI board ஒன்று, அதுக்கப்புறம் ஏவி அவுட் ஆப்ஷன். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இந்த ரெண்டு வசதிகளுமே இந்த பாக்ஸில் நமக்கு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஏர்டெல் HD பாக்ஸில் அதாவது 13 மாதம் பேக்கேஜில் உங்களுக்கு என்னென்ன தமிழ் சேனல்கள், எத்தனை HD சேனல்கள் வரும்ன்றதை இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியுங்க. இந்த பாக்ஸை நாங்கள் தமிழ் சூப்பர் ஸ்டார் HD பேக்கை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 19 HD சேனல்கள் வந்துருங்க. Sun TV HD, KTV HD, Sun Music HD, Vijay TV HD, Zee Tamil HD, Vijay Super HD, அதுக்கப்புறம் Colors Tamil HD, Star Sports 1 Tamil HD, Star Sports 2 Tamil HD, National HD, Zee Just HD, அதுக்கப்புறம் நிக் HD plus, RST TV HD, அதுக்கப்புறம் சான்சா TV HD, DD Sports HD, DD National HD, DD News HD. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு HD சேனலாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் தமிழ் சேனல் லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Jyothi, Polimer News, Thanthi TV, Kalaignar TV, Polimer TV, Siripoli, Makkal TV, Vasanth TV, Sri Sankara, அதுக்கப்புறம் மாலை முரசு, ராஜ் நகைச்சுவை, DD Tamil News, J Sathiyam TV, Tamil Janam, Sai TV, SVBC 2 Tamil, Nambikkai TV, Aseervatham TV, Angel TV, Matha TV. அதாவது இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன சேனல் சொல்கிறத உங்களுக்கு புரியுங்க. அதுக்கப்புறம் மாதா டிவி, ஜி திரை, Aditya, Raji Digital Plus, Raji TV, Raj Music, Raj News, Jaya Plus, Jaya TV, Jaya Movie, Jaya Max, Sun News, Sun Life, Vijay Super, Discovery Tamil, Vijay Takkar, Star Sports Tamil, Pudu Yugam, Mega TV, Mega Music, Mega 24, Isai Aruvi, News 7, அதுக்கப்புறம் புதிய தலைமுறை, முரசு செய்திகள் 24x7, discover. அது தமிழ் சேனல் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இதில் வந்துடுதுங்க. ஓகேங்களா? செய்திகள் 24x7, Discover, Animal Planet, TLC World, NGC, Nat Geo World, 7S Music, News 18 Tamil, News 24x7 Tamil, Sony Sports 10 4 Tamil, Hero Sports, அதுக்கப்புறம் Star Sports 3, Discovery Channel, Animal Planet, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TLC. அதுக்கப்புறம் இந்த குழந்தைகள் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Pogo, Discovery Kids, Cartoon Network, Hungama, Sony Chutti TV, Nick Junior, Sonic, அதுக்கப்புறம் நிக். ஓகேங்களா? இந்த எல்லா சேனலுமே இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் HD பேக்கில் வந்துடும். இன்னொரு பேக் இருக்குது, தமிழ் சூப்பர் ஸ்டார் HD plus பேக்கும் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த ரெண்டு பேக்கில் உங்களுக்கு எந்த பேக் வேணாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோங்க. சரிங்களா? இந்த சேனல் லிஸ்ட்டை தெளிவாக பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த சேனல் லிஸ்ட்டு வேணுமானாலும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அதுலேயும் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கி கொள்ளலாங்க. இந்த பாக்ஸ் நமக்கு 13 மாதம் இலவசமாக வந்துடுங்க. வெறும் 2550 ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.